Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒயிட் சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்லித்தரக்கூடிய எல்லா மெத்தடும் ஃபாலோ பண்ணி நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கோங்க. இதை ஒரு 3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கழுவும் போது நல்லா இருத்தி பிசைஞ்சி கழுவக்கூடாது. ஏன்னா அப்படி கழுவும் போது அரிசி வந்து உடஞ்சி போயிடும். அதனால அரிசியை வந்து மெதுவாக தான் நீங்கள் கழுவணும். ஒரு 3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ணி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இது இப்போ ஊறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 3 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. சின்ன பச்சை மிளகாவாக இருந்தால் ஒரு 5 எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. 4 சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 3 சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 3 எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ தூரம் அரைக்க முடியுமோ அந்த அளவு அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும். அதாவது ரொம்ப திருத்திருன்னுலாம் இருக்கக்கூடாது. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரத்தில் ஒரு 1/4 கப்பு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெயில் பிரியாணி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கமாக வெட்டி வச்சுக்கோங்க. அதையுமே இந்த எண்ணெயில் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை வந்து நல்ல மெல்லிசாக நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெங்காயம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வதங்கும். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். அதையுமே இந்த வெங்காயத்து கூட போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
நீங்கள் அடுப்பை வந்து இந்த நேரத்தில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதனோட பச்சை மணம் மாறுறது வரைக்கும் நீங்கள் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க, ஒரு பாதி கைப்பிடி அளவுக்கு. அதே மாதிரி ஒரு பாதி கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது எல்லாமே இந்த புதினா இலை மல்லி இலை கூட நல்லா வதங்கி நல்ல மணம் வரும். இப்படி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் உள்ள பச்சை மணம் மாறுறது வரைக்கும் அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இதையுமே இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம வந்து 2 கப் அரிசி எடுத்தோம் இல்லையா, அதுக்கு 3 கப்பு தண்ணி தேவைப்படும். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையுமே கரண்டி வச்சு எடுத்து இந்த மாதிரி நல்லாவே வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு அடுப்பை வந்து நல்ல ஹை ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இதை ஒரு 15 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 15 நிமிஷத்துக்கு பிறகு இந்த மாதிரி மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிரும். இதை இந்த மாதிரி நல்லாவே கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு அரை கிலோவிலிருந்து 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு 700 கிராம் இருக்குது சிக்கன். அதை வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அடுப்பு வந்து இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை இந்த மாதிரி நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம்.
நீங்கள் இந்த சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு இந்த சிக்கனோட பீசஸ் எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக போடுங்க. அப்போ தான் வந்து அது வந்து சாப்பிட்றதுக்குமே நமக்கு வந்து நல்லாவும் இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக போடும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா பொடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதி வர்றது வரைக்குமே நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க, இப்படி நல்லா கொதி வந்திருக்கும். இந்த நேரத்தில் நம்ம வந்து ஊற வச்சிருந்த அரிசியை வந்து நீங்கள் வந்து வடிகட்டி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த சிக்கன் எல்லாமே அந்த மசாலா கூட சேர்ந்து நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் நாம் வடிகட்டி வச்சிருந்த அரிசியை இந்த சிக்கன் கூட சேர்த்துடலாம். இப்போவும் அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இந்த அரிசியை சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு மெதுவாக நீங்கள் வந்து கிண்டி விடணும். நல்லா போட்டு கிண்டிடாதீங்க, இல்லைன்னா அரிசி என்ன ஆகும்னா உடஞ்சி போயிடும். மெதுவாக கிண்டணும். இந்த அரிசி வந்து எல்லாம் அந்த மசாலா கூட எல்லாத்துலேயும் நல்லா கலக்கிற அளவுக்கு மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. இந்த அரிசியும் இந்த தண்ணியும் சமமான அளவு வர்றது வரைக்குமே அடுப்பு வந்து ஒரு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்படி ஓரத்தில் இருக்கக்கூடிய அரிசி எல்லாத்தையுமே மெதுவாக இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லாவே வந்து எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, அரிசியும் தண்ணியும் நல்லாவே சமமான அளவுக்கு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடி போட்டுருங்க. இந்த மாதிரி மூடி போட்டுட்டு இதுக்கு மேலே நல்லா வேட் உள்ள பொருள் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து இதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி இடிக்கல்லை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நீங்கள் ஒரு 15 நிமிஷம் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மூடியிலேருந்து இந்த மாதிரி நமக்கு வந்து ஆவி வரும். இப்போ இந்த மூடிக்கு மேலே வச்சுருந்த வெயிட் எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது நம்மளோட பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டுனே. பாருங்க, சிக்கன் பீசஸ் எதுவுமே உடையாம அதே நேரத்தில் அரிசியுமே எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டுனே. நீங்களுமே இந்த மாதிரி பிரியாணி எடுக்கும்போது மெதுவாக எடுக்கணும், நல்லா போட்டு கிண்டிடக்கூடாது. பாருங்க, நமக்கு வந்து எதுவுமே அடி பிடிக்காம எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு பிரியாணி வந்திருக்குன்னு.
பாருங்க, நமக்கு இது அடிப்பிடிக்கவே இல்லை. சூப்பராக உதிரி உதிரியாகவே பிரியாணி வந்திருக்குது. நீங்களும் நான் சொன்ன எல்லா டிப்ஸையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி இந்த அளவுக்கு சூப்பராக பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதனோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த பிரியாணியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட ஒயிட் சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். Thank you. Bye.